அது ஒரு அழகான மாலை பொழுது. ஒரு இளைஞன் அந்த வழியா நடந்து போயிட்டு இருக்கான். டெய்லியும் அவன் போயிட்டு வர வழிதான் அது. அப்போ அவனுக்கு ஒரு வித்தியாசமான உணர்வு. என்னன்னா, யாரோ தன்னை வந்து ஃபாலோ பண்ற மாதிரியே அவனுக்கு ஒரு உணர்வு. அப்பதான் திடீர்னு ஒரு நாள் பாக்குறான், அவன் நடந்து போகும்போது யாரோ ஒரு பொண்ணு பின்னாடி நின்னு அவனை டெய்லியும் வாட்ச் பண்ணிட்டே இருக்காங்க. அதாவது டெய்லியும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஃபர்ஸ்ட் நாள் இவன் அது எதேச்சியா நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். ரெண்டாவது நாள், மூணாவது நாள் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து அந்த பெண் வந்து அவனை வாட்ச் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. எதுக்காக இந்த பெண் நம்மள வந்துட்டு வாட்ச் பண்ணிட்டே இருக்காங்க, யார் இவங்க, இல்ல போய் கேட்டலாமா அப்படின்னு நினைக்கிறான். மறுபடியும் ஒரு தயக்கத்தோட அவன் கேட்கறது இல்ல, குழப்பத்தோடயே போயிடுறான். ஒரு நாள் பயங்கரமா உட்கார்ந்து அவன் யோசிச்சுட்டு இருக்கான், யாரா இருக்கும், ஆனா இந்த முகம் நம்ம எங்கேயோ பார்த்து பழகுன முகம் மாதிரியே இருக்கே, யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறான். அதோட அங்க இன்னொரு விஷயமும் நடக்குதுங்க. ஆமாங்க, அந்த பொண்ணு பின்னாடி இருந்து பாத்துட்டு இருக்கும் போது இவன் கடந்து போகும்போது யாரோ ரெண்டு பேர் வராங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பெரிய பயில்வான் மாதிரி வராங்க. ஆனா அவங்கள பார்த்த உடனே அந்த பொண்ணு வந்துட்டு ஓடி போயிடுறா. அதுக்கப்புறம் இவனும் போய் அவங்க கிட்ட அது யாரு அப்படின்னு சொல்லி கேட்கணும்னு இல்ல, அந்த பயில்வான் மாதிரி வராங்கல்ல, அவங்க ரெண்டு பேரும் போயிடுறாங்க. இது கண்டினியூஸா நடக்குது. சோ யார் அந்த பொண்ணு, இல்ல வர இவங்க ரெண்டு பேரும் யாரு, இவங்களை பார்த்த உடனே ஏன் அந்த பொண்ணு பயந்து போயிடுறாங்க, பேச வராங்க ஆனா எதுவுமே பேசுறது இல்ல, என்னவா இருக்கும், இல்ல நம்மளே போய் கேட்கலாமா, அந்த மாதிரி வந்துட்டு பல குழப்பங்களோட இவ யோசிச்சுட்டே இருந்திருக்கான். இது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் அவன் எதேச்சியா அவனோட தோழிய சந்திக்கிறான். அவன் தோழி மூலமாதான் அவனுக்கு பல உண்மைகள் தெரிய வருது. அதாவது ஒரு 6 மாதத்துக்கு முன்பு ஒரு பயங்கரமான கார் விபத்து ஏற்பட்டது. அந்த விபத்துல பாதிக்கப்பட்டது வந்து அந்த பையன்தான். அவனுக்கு தலையில பலமான அடிபட்டிருந்தது. அதனால பழைய நினைவுகள் எல்லாமே மறந்து போயிருந்தது. அந்த பொண்ணு அவனோட தோழி வந்து சொல்ல போய் தான், ஆமா கார் விபத்து நடந்தது உண்மைதான், ஆனா பழைய நினைவுகள் என்னவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே தெரியல. ஆனா அந்த பொண்ணு, ஒரு தோழின்னு ஒரு பொண்ணு இருக்காங்க இல்லையா, அவங்களே வந்து அவனுக்கு தெரியல. அவங்க வந்து சொல்ல ஒவ்வொன்னா சொல்ல சொல்லதான் வந்துட்டு இதை நம்பலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்டுட்டு இருக்கான். அப்பதான் அந்த பொண்ணு சொல்றாங்க, இந்த மாதிரி இந்த பொண்ணு வந்துட்டு உங்களை வாட்ச் பண்ணிட்டே இருக்காங்கல்ல, இந்த பொண்ணு வந்து உங்களுடைய காதலி. ஆமா, உங்களோட காதல் உங்க வீட்டுக்கு தெரிஞ்சதுனால உங்க அப்பா வந்துட்டு அந்த பொண்ணுக்காக வந்துட்டு அந்த கார் ஆக்சிடென்ட் நடக்க வச்சாரு. ஆனா அதுல நீங்க வந்துட்டு எதிர்பாராத விதமா மாட்டிக்கிட்டீங்க. அன்னைக்கு அந்த பொண்ணு வராததுனால உங்களுக்கே வந்து பலமான அடிபட்டுருச்சு. ஆனா அவரால உங்களை பிரிக்க முடியலனாலும் உங்களுடைய பழைய நினைவுகள் வந்து உங்களுக்கு போயிருச்சு இல்லையா, அதனால அவங்களும் அதோட அதை விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இவன் யோசிச்சு யோசிச்சு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு அவனுக்கு ஞாபகம் வருது. அந்த பொண்ணோட பழகுன நாட்கள், அவனுடைய காதல் எல்லாமே ஞாபகம் வருது. உடனே ஓடோடி அந்த பொண்ணு பாக்குறதுக்காக வரான்.
அந்த பொண்ணு எங்க இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவலையோடு வேகமா தேடிட்டு இருக்கான். வழக்கமா அவனை கடந்து போகும்போது அந்த பொண்ணு அங்க நின்று பார்த்துட்டு இருப்பாங்கல்ல, ஆனா அன்னைக்கு அந்த பொண்ணு அங்க இல்லைங்க. அங்க இருப்பாங்கன்னு சொல்லி நம்பிக்கையோடு வந்தவனுக்கு ஒரு பெரிய ஏமாற்றம் தான் கிடைச்சது. சரி, அடுத்த நாளாச்சும் பார்க்க முடியும் அப்படின்னு நினைச்சிட்டு அடுத்த நாள் வந்துட்டு எப்படா விடியும் அப்படிங்கிற மாதிரி ஆர்வமா கிளம்பி வந்துட்டே இருக்கான் அந்த பையன். ஆனா அடுத்த நாளும் வந்துட்டு அந்த பொண்ணை வந்துட்டு அங்க பார்க்க முடியலைங்க. உடனே இவன் ரொம்ப கவலையோட எல்லா இடத்துலயும் வந்துட்டு தேட ஆரம்பிக்கிறான். அவன் பல்வேறு இடத்துல தேடியும் ஆனா அந்த பொண்ணு அவனுக்கு கிடைக்கல. என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சோகமா யோசிச்சுட்டே போயிட்டு இருக்கான். இவனுக்கு பல குழப்பங்கள், திரும்ப ஏதாவது பிரச்சனை வந்துருமா, இல்ல அந்த பொண்ணோட உயிருக்கு ஏதாச்சும் ஆபத்து வந்துருமா அப்படிங்கிற மாதிரியே ரொம்ப யோசிச்சுட்டே போயிட்டு இருக்கான். இந்த மாதிரி இருக்கும்போது திடீர்னு எதிர்பாராத விதமா சரி கோயில்ல போயிட்டு ஒரு தடவை சாமி கும்பிட்டு போயிடலாம், மனசு சரியில்லையே அப்படின்னு சொல்லி நினைச்சவன் பக்கத்துல தெரிஞ்ச கோயிலுக்கு போகலாம்னு சொல்லிட்டு போறான். போயிட்டு கோயில் பிரகாரத்தை சுத்தி சாமி கும்பிட வரான். அங்கதான் அவனுக்கு வந்து ஒரு இன்ப அதிர்ச்சி காத்துட்டு இருந்ததுன்னே சொல்லலாம். ஆமாங்க, அவன் அங்க சாமி கும்பிட வரும்போது அவனுக்கு ஆப்போசிட்ல அந்த பொண்ணு நின்னு கண்ணை மூடி சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அவனுக்கு என்னன்னே தெரியல. அதை பார்த்து அவன் ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுறான். அதிர்ச்சி கலந்த ஒரு சந்தோஷம் தான் சொல்லணும். எங்கெங்கேயோ தேடணுமே, ஆனா இங்கதான் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது பேசணும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த பொண்ணு சாமி கும்பிட்டுட்டு இவனை பார்க்கவே இல்லை. இவனும் வந்துட்டு கொஞ்சம் மறைஞ்சே நின்னுக்கிட்டான். எப்படி போய் பேசுறது, என்ன சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் வந்துட்டு திரும்பி அந்த பொண்ணை கூப்பிட்டு பேச ஆரம்பிக்கிறான். இவன் கூப்பிட்ட உடனே அந்த பொண்ணுக்கு வந்து என்ன சொல்றது, பயங்கரமான ஒரு ஷாக்கிங் தான் சொல்லணும். அப்படியே அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நிக்கிறாங்க. ஓ, இவருக்கு பழைய நினைவுகள் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமும் கூட. அதுக்கப்புறம் அவர் தன் தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்டு திரும்பியும் அந்த பொண்ணு கூட சேர்றான். அதுக்கப்புறம் இவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப இனியதாகவே அமைஞ்சதுங்க. ஓகே, இதே மாதிரி இன்னொரு கதையை சூப்பரான ஒரு love story or thriller story நாளைக்கு பார்க்கலாம். தொடர்ந்து சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.